ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி ஊருக்கு தான் வந்திருக்கேன். இது வந்து எங்கே இருக்குன்னா தெற்கு மேடு புளியரைன்னு சொல்கிற இடம். இது தென்காசி, செங்கோட்டை, குற்றாலம் அந்த சைடு தான் இருக்குது. நான் நேற்று வர நல்ல லேட் ஆயிடுச்சு, அஞ்சரையெல்லாம் ஆயிடுச்சு. அதனால் நேராக வந்தோன்னே கோயிலுக்கு தான் போனோம். கோயிலுக்கு போனோன்னே அங்கே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக எங்கே போனோன்னா இந்த தீச்சட்டி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் நேர்ச்சை போட்டிருப்பாங்க. தீச்சட்டி எடுக்கிறதுக்கு நேராக அங்கே போயிட்டு எனக்கு அங்கே கூட்டனால வீடியோ எடுக்க முடியல, நல்ல இருட்டாயிருச்சு. அதனால் அது வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக கோயிலுக்கு வந்துடுவோம். கோயிலுக்கு வந்து கழிஞ்சு இந்த முளைப்பாரி வச்சுருப்பாங்க எல்லோரும். எட்டு நாள் இது இப்படி வந்து வச்சுருப்பாங்க. எட்டு நாள் கழித்து தான் இதை வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்களாம். ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான் அதை உள்ளே டெய்லி பார்த்து தண்ணியெல்லாம் தெளிக்குமா. இவங்க வந்து டெய்லி சுற்றி கும்மி அடிப்பாங்களாம். அது கோயிலுக்கு ஃப்ரெண்டில் நின்று தான் கும்மி அடித்து அது வளர்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவேன்னு சொன்னாங்க. நான் இதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என்னால் எனக்கு ரொம்ப இதை பற்றி எதுவும் தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று அதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. இனி இதை எடுத்துகிட்டு தெருவு சுற்றுவாங்களாம்.